கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு கவலைப்படாதிருங்கள். வசனம் மத்தேயு 6:25. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும், உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? பாருங்க, இது மலை பிரசங்கத்தில் தேவன் பேசுகிற ஒரு காரியம். கவலைப்படாதிருங்கள். பாருங்க, இங்கே இந்த வசனத்தில் ஒரு அழைப்பை தெளிவாக முன்வைக்கிறார். கவலைப்பட வேண்டாம். நாம் ஒரு தனி நபராக உலகில் கைவிடப்பட்டவர்கள் அல்ல. தேவனுடைய கண்களில் நாம் பராமரிக்கப்படுகிறவர்கள். அவருடைய பிள்ளைகள் நாம். நம் வாழ்வுக்கான ஒவ்வொரு தேவையும் அவர் ஏற்கனவே செய்து முடித்து உள்ளார். அப்போது நம்ம வாழ்க்கை என்பது சாப்பாடு, பானம், உடை போன்ற பொருளாதார கோட்பாடுகளை விட மேலானதாக இருக்குது. நம்ம உடலும் நம்ம உள்ளமும் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டவை பாருங்க. இவை தேவனுடைய பிரதிபலிப்புகளாக இருக்குது. தொடர்ந்து மன உளைச்சல், பதட்டம், கவன சிதறல், அப்புறம் பயம், இதெல்லாம் வழக்கமான கவலைகளை விட தீவிரமான உள்ள சங்கடத்தை பற்றி இது பேசுகிறது. இங்கே இதை நம்ம நிறுத்தணும்னு சொல்லி இந்த காலை வேளையில் தேவன் நம்மளோடு இடைப்படுகிறாரு. பாருங்க, ஒரு மனிதனுக்கு அளவுக்கு மீறி தேவைகள் இருக்கிறனால தான் கவலை வருகிறது இல்லையா? எல்லாம் தன்னுடைய அளவுகள் என்னன்றது பிள்ளைகளுக்கோ கூட இருக்கிறவங்களுக்கு புரிய வைக்கும் பொழுது அதை புரிந்து கொள்ளுகிற மனநிலை இன்றைக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லையா? இதே 80s 90ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சூழ்நிலைகள் வேறு. அப்போ இருந்த சூழ்நிலைகள் இப்போ இல்லை. அதனால் நிறைய காரியங்கள் அளவுக்கு மிஞ்சி தேவைப்படுகிறதுனால தான் நம்ம பொருளாதாரத்தை குறித்தோ, சரீரத்தை குறித்தோ, உணவு குறித்தோ இல்லையா, நம்ம தேடுகிற ஒவ்வொரு பொருளை குறித்தோ நம்மளுக்கு என்ன நம்ம கிடைக்க முடியலையே, நம்மளால் வாங்க முடியலையே, இது இவ்வளோ தேவைகள் இருக்கே இல்லை, அதை நினைத்து தான் கவலைகள் உண்டாகிறது. தேவன் சொல்கிறாரு, அதெல்லாம் காட்டிலும் நம்ம எதை நினைத்து கவலைப்படுறோமோ அதை காட்டிலும் நம்ம பெரிதான், நம்ம விசேஷமானவர்களாக தேவன் நம்மளை பார்க்குறாரு. அப்போ பாருங்க, அவருடைய சாயலில் உருவாக்கப்பட்டுள்ள நமக்கு தேவன் அவருடைய ஜீவனே நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இல்லாட்டி இந்த பாவம் நிறைந்த இந்த பூமியில் இன்றைக்கு பாருங்க, ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுனாலே ஒரு தேவனுடைய சுத்த கிருபை இல்லையா? நம்ம ஒழுங்காக ஓட்டிகிட்டு போனாலும் எய்தாப்பில் வரவன், பக்கத்தில் வரவன் எப்படி ஓட்டுறான்னு தெரியாது. அப்போது ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு வரனாலே அது சுத்த கிருபையாக இருக்குது. நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு இல்லை. நம்ம பிள்ளைகளை அனுப்புகிறோம், கணவனோ மனைவியோ வெளியே அனுப்புகிறோம், அம்மா அப்பாவை அனுப்புகிறோம், அவங்க பாதுகாப்பாக வீடு திரும்புகிறாங்கனாலே அது சுத்த கிருபை தான் இல்லை. அப்போது அவர் அப்படி ஒரு கண்ணோட்டத்தில் நம்மளை பார்க்குறாரு. நம்மளை விலையேற பெற்றவர்களாய் பார்க்கிறாரு, அவருடைய பிள்ளையாக பார்க்கிறாரு, அவருடைய சாயலில் உருவாக்கப்பட்டவர்களாய் நம்மளை பார்க்கிறாரு. அப்படிப்பட்ட நல்ல தேவன் நான் உன்னே நான் பார்க்குறேன், உன் தேவைகளை நான் சந்திக்க மாட்டேனான்னு கேட்குறாரு.
அப்போது வாழ்க்கை என்பது நம்ம சாப்பாடு, பானம், உடை போன்ற பொருளாதார கோட்பாடுகளை விட மேலானதாக இருக்குது. அப்போது நம்ம உடலும் நம்ம உள்ளமும் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டவளாக இருக்கிறதுனால இவை மதிப்பு மிக்கவை. ஒருவேளை அதை பெருசாக பார்க்காம நம்ம பொருளாதாரம் தேவைகளை பெருசாக பார்க்கும் பொழுது தான் கவலை வருகிறது. அப்போ கவலை வரும்போதெல்லாம் ஒரு செகண்டு, நான் யார், இல்லை நம்ம அடையாளம் என்ன, நம்ம யார் சாயலில் உருவாக்கப்பட்டுள்ளோம், நம்ம எப்படி இருக்கிறோம், இல்லை கர்த்தருடைய சாயலில் உருவாக்கப்பட்டிருக்கோம், அவர் பார்வையில் நம்ம விலை மதிக்கப்பட்டவர்களாய் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கவலைகளை நம்ம மேற்கொள்வோம் பாருங்க. நம்ம கேட்குறோம், தேவன் நம்மளுக்கு கொடுக்குறப்போ பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மனநிலை நம்மளுக்கு வரும் பொழுது இதெல்லாம் ஓரம் கொண்டு வச்சிடலாம் பாருங்க. எத்தனையோ வாட்டி நீங்கள் நோட் பண்ணிக்கிங்களா? நான் நோட் பண்ணியிருக்கேன் என் வாழ்க்கையில். சில காரியங்கள் கிடைக்கலன்னொடனே மனசோர்வு வரும். ஆனால் அந்த டைமில் அது அப்படியே போயிடும் பாருங்கள். அது எப்படின்னா, அது தேவன் ஏற்ற வேளை கொடுப்பார் என்ற ஒரு மனநிலையை உருவாக்கும் பொழுது அவர் கொடுக்குறப்ப நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம போயிடுவோம் பாருங்கள். ஆனால் சில காரியங்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் தேவன் நம்மளை கைவிட மாட்டார். ஏன்னா நம்ம மனுஷங்க மேலே நம்ம நம்பிக்கை வைக்கல. மனுஷன் மேலே நம்பிக்கை வச்சா கண்டிப்பாக நம்ம சோர்ந்து போவோம், கவலைப்பட தான் செய்வோம். ஆனால் நம்ம தேவன் மேலே அதே நம்பிக்கையை அவர் மேலே வைக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய எண்ணங்களை காட்டிலும் கடல் மணல்களை போல நம்ம மேலே அவர் எண்ணங்கள் வைத்திருக்கிறாராம், வழிகள் வைத்திருக்கிறாராம். நம்மளுக்கே தெரியாது நம்ம எப்படி இவ்வளோ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம், இவ்வளோ அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும், நம்ம பிள்ளைகள் சுகித்திருப்பார்கள் இந்த பூமியில் இல்லையா? பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு அவருடைய சமாதானத்தை நம்ம பார்க்க போகிறோம். பிள்ளைகள் எதிர்காலமெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம முதிர் வயதிலையும் புஷ்டியும் பசுமையாக இருப்போம் பாருங்கள். பிள்ளைகள் எதிர்காலத்தை பார்த்து தேவன் நம்மளை அற்புதமாக நடத்துவார். இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம இருதயத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நிரப்பும் பொழுது இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கு எனக்கு பிரச்சனையை நான் பெருசாக பார்க்காம தேவன் எனக்கு வைத்திருக்கிற திட்டத்தை, தேவன் என் மேலே வைத்திருக்கிற வழிகள், தேவன் என் மேலே வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், தேவன் என் மேலே வைத்திருக்கிற அந்த பரிபூர்ண சுகத்தை நான் பார்த்து நன்றி சொல்லுவர்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் நம்மளை அற்புதத்தை காண செய்வார். அதுதான் நம்பிக்கை பாருங்க. அப்போ அந்த மன உளைச்சல், பதட்டம், கவன சிதறல், பயம், அச்சம் இதெல்லாமே எங்கேருந்து வருது? நம்ம பிசாசுக்கிட்டேருந்து வருது இல்லையா? இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா அவன்கிட்ட தான் வருது. ஒரு விஷயம் கிடைக்கலன்னும் போது இதெல்லாம் கொண்டு வரான். அப்போ நம்ம சொல்லணும், இந்த விஷயம் காட்டிலும் தேவன் என்னோட பெரியவர், தேவன் என்னை உருவாக்கியிருக்கிறார், அவர் சாயல் என்னை உருவாக்கியிருக்கிறார், நான் விசேஷித்தவள், இந்த தேவைகளை காட்டிலும் நான் விசேஷித்தவள் என்று அந்த மனநிலைமைக்கு நம்ம வரும் பொழுது பிசாசு வெட்கப்பட்டு போவான் பாருங்க. மன உளைச்சல் இதெல்லாம் தேவன் நம்மளை நிறுத்த சொல்கிறாரு. இதை காட்டிலும் நம்ம விசேஷித்தவர் என்று இந்த காலவேளையில் இடைப்படுகிறாரு. நம்ம நம்பிக்கையோடன் வாழ வேண்டுமா? நம்ம நம்பிக்கை, நம்ம விசுவாசம் தேவன் மேலே வைக்கும் பொழுது அதை அசைக்க முடியாததாக இருக்கணும் பாருங்க. எப்படி ஒரு ஆபிரகாமு தன் மகன் எனக்கு தேவன் நட்சத்திர வானத்தின் நட்சத்திரம் போல எனக்கு சந்ததி வரும், கடல் மணலை போல என் சந்ததி இருக்கும் என்று அவன் விசுவாசித்தான் பாருங்க. தேவன் வாக்கு பண்ணினாரும் வாக்கு மாறாதவர் என்று அவன் நம்பிக்கை அவன் மேலே தேவன் மேலே வைத்து அது எண்ணாது இருந்தான் என்று எழுதி காப்பான். அவன் சூழ்நிலையை பார்த்து கவலை. சாராளுக்கு பிள்ளை அந்த பெண்களுக்கு வருகிற காரியங்கள்லாம் நின்று போனாலுமே பாருங்க, அவன் சூழ்நிலையை பார்க்கல. அன்றைக்கு அதை பார்த்தானா உண்மையாக ஒரு இடத்துல உட்காந்து கவலைப்பட்டிருக்கணும் பாருங்க. ஆனால் வேதத்தில் ஒரு இடத்துல கூட அதை குறிப்பிடலை. அவன் அந்த சூழ்நிலையை பார்க்கல, அவன் காரியங்களை அவன் பெருசாகவே நினைக்கல, அவன் மனைவி பற்றி அவன் கவலைப்படலை. ஆனால் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை மேலே தான் அவன் வச்சிருந்தான் பாருங்க அவன் கண்ணு. அதே தான் இன்றைக்கு காலையில் நம்மளோட தேவன் இடைப்படுகிறாரு. நம்ம சூழ்நிலைகள் மேலே, நம்ம இல்லாதவைகளின் மேலே கண்ணை வைக்காதபடி தேவன் இருக்கிறவை போல் அழைக்கிற தேவன் மேலே அவர் மேலே நம்ம கண்களை வைக்கிற பொழுது, அவர் வாக்குத்தத்தத்தை நம்ம எடுத்து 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 பேசும் பொழுது தேவன் நிச்சயமாக அதை சந்திக்கிறவராக இருக்கிறார். ஏன்னா அவர் வாக்கு மாறாதவர் என்று வேதம் எழுதியிருக்கு, வேதத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம கவலை பட்டியலை இல்லை ஒரு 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 பேப்பர் எடுத்து நம்ம என்னெல்லாம் எதை நினைத்து நம்ம கவலைப்படுகிறோம், என்ன பிரச்சனை நம்மளுக்கு, என்ன தேவைகள், அதை எழுதிட்டு பின்னர் அதை வந்து ஒவ்வொரு காரியத்தை குறித்து தேவனுடைய வாக்குத்தத்தத்தை, ஒரு பிரச்சனை தேவைகள் இருக்குது, பிள்ளைங்க ஃபீஸ் கட்டணும், இவங்க எதிர்பார்ப்பெல்லாம் பெருசாக இருக்குது, இதுக்கெல்லாம் பணம் தேவை அப்படின்னா, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று எழுதலாம் பாருங்க. ஒருவேளை சரீரத்தில் சுகம் இருக்குது, நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்குது, போராட்டமாக இருக்குது, இதுலேருந்து மருத்துவர்களும் அவங்க மருந்து கொடுக்குறாங்க, ஆனால் சரியாக மாட்டேங்குது, ஏதோ ஒரு மன உளைச்சலில் இருக்கிறீங்களா, அந்த இடத்துல எழுதுங்க, அவருடைய தழும்புகளால் நான் குணமாக்கப்பட்டுள்ளேன், வார்த்தை அனுப்பி குணமாக்குகிறார், அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதி என் மத்தியில் விலக்குவார், எகிப்துக்கு வந்த எந்த கொடிய வியாதியும் என் மேல் வருவதில்லை, என் சந்ததி மேலே வருவதில்லை அப்படின்னு சொல்லி அதை எழுதுவோம் பாருங்க. இப்படியாக நம்ம கவலைக்கு பக்கத்தில் என்னென்ன கவலைப்படுறோமோ அது பக்கத்தில் அது அந்த லிஸ்ட்டை எழுதி வச்சு பக்கத்தில் தேவன் வாக்குத்தத்தத்தை வைத்து நீங்கள் உங்கள் கண்களை வாக்குத்தத்தத்தை மேலே நம்ம பதிப்போமானால் பாருங்க, நிச்சயமாக தேவன் அற்புதங்களை செய்கிற வல்லவராக இருக்கிறார். அற்புதத்தை செய்வார். இந்த காலை வேளையில ஜெபிப்போம். பரலோக கர்த்தாவே, என் தேவைகள் அனைத்தையும் நீர் பூர்த்தி செய்வீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்று என் ஜீவனுக்காக கவலைப்படாமல் நீர் என் மேல் வைத்திருக்கும் நோக்கத்தை நிறைவேற்றும்படிக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.